Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. கடந்த வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரொம்பவே குறைஞ்சிருக்கு. அது எவ்வளோ குறைஞ்சிருக்கு, என்ன ஏது அப்படிங்கிற முழு விவரத்தை இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்றைய தேதிக்கு இந்தியன் மார்க்கெட்டில் தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். எக்ஸாக்டாக சென்னை மார்க்கெட் ப்ரைஸை பொறுத்து வெள்ளி விலை ஒரு கிராமுக்கு இந்தியன் மார்க்கெட்டில் எழுபத்தி நாலு ரூபா பத்து காசு அப்படிங்கிற ப்ரைஸுக்கு சேல் ஆகுது. கிராமுக்கு ரெண்டு ரூபா முப்பது பைசா வரைக்கும் குறைஞ்சிருக்கு. நேற்று எழுபத்தி ஆறு ரூபா நாற்பது காசா இருந்துச்சு. படிப்படியாக குறைஞ்சி இப்போ இந்த ரேட்டுக்கு வந்திருக்கு. வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தி நாலாயிரத்தி நூறு ரூபாய்க்கு ஒரு கிலோ வெள்ளி சேல்ஸ் ஆகுது. அடுத்ததான் தங்கம். தங்கத்தோட நிலவரத்தை நம்ம இப்போ பார்ப்போம். இருபத்தி நாலு கேரட் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற ரேட்டுக்கு சேல்ஸ் ஆகுது. ஒரு சவரன் எடுத்துக்கிட்டால் முப்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இது கடந்த வாரத்தை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே குறைவாக தான் இருக்கு. ஆபரண தங்கம் எல்லாரும் அதிகமாக வாங்கக்கூடியது இருபத்தி ரெண்டு கேரட்டு ஒரு கிராமு நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இதிலிருந்து அடுத்த ஒன் ஆர் டூ வீக்ஸில் நாலாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஃபினான்சியல் அனலைசர்ஸ் சொல்லியிருக்காங்க. உலக பொருளாதாரத்தை அடிப்படையாக வச்சு கடந்த ஒரு மாசமா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து படிப்படியாக குறைஞ்சி இப்போ நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு பக்கமாக வந்துருச்சு இந்த கோல்டோட ரேட்டு. இதுக்கு மேலேயும் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் சிறிதளவில் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் பெரிய அளவில் விலை ஏற இப்போதைக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சொல்ல போனால் நாலாயிரம் ரூபா வரைக்கும் குறையதான் வாய்ப்பு இருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க. பொருளாதார எழுச்சியை பொறுத்து இது மாறுபடலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இருபத்தி ரெண்டு கேரட் சவரனுக்கு எவ்வளோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு சவரனுக்கு முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு. இதுக்கு கீழேயும் குறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ கரண்ட் டேட்ல நீங்க தங்கம் வாங்கலாமா வேணாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாங்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பெரிய தங்கத்தோட சரிவிலையும் கண்டிப்பா நீங்க கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பவுனுக்கு இருபது ரூபா முப்பது ரூபான்னு இல்லாம ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா அப்படின்னு குறையும் போது தாராளமா நீங்க வாங்கலாம். இன்றைய தேதியிலையும் ஒரு பெரிய மதிப்பு குறைஞ்சதா இருக்கு தங்கத்தை பொறுத்த வரைக்கும். ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.